ஹாய் செல்லக்குட்டீஸ், விஜய் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கிற சீரியல்களோட இந்த வாரத்துக்கான அஃபீஷியல் டிஆர்பியை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த சீரியல்கள் என்ன டிஆர்பி ரேட்டிங் வாங்கியிருக்கு அப்படிங்கிறதையும் எந்தெந்த இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இந்த டிஆர்பி லிஸ்ட்டில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் அண்ட் ஷாக்கிங்கான நியூஸ் வந்து ஒன்று இருக்குது. ஸோ அது என்ன ட்விஸ்ட் அண்ட் ஷாக்கிங்கான நியூஸ்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தீங்கன்னா தான் தெரியும் செல்லக்குட்டீஸ். ஸோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த லிஸ்ட்டில் ஒன் பாயிண்ட் நைன் ரேட்டிங் வாங்கி பதினஞ்சாவது இடத்துல இருக்கிற சீரியல் பனிவிழும் Malarvanam. Two point three rating வாங்கி பதினாலாவது இடத்தை பிடிக்கிறது ரெண்டு சீரியல். அதில் ஒன்று வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல், இன்னொன்று அதே same two point three rating வாங்கி பதினாலாவது இடத்தை பிடிக்கிற சீரியல் சக்திவேல். அடுத்ததாக டூ பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் வாங்கி பன்னெண்டாவது இடம், பதிமூணாவது இடம் இல்லை, ஏன் அப்படின்னா பதினாலாவது இடத்துல ரெண்டு சீரியல் இருக்கிறதுனால பன்னெண்டாவது இடத்துல இருக்கிற சீரியல் நீ நான் காதல். அடுத்ததாக டூ பாயிண்ட் எயிட் ரேட்டிங் வாங்கி பதினொன்றாவது இடத்தை பிடிக்கிற சீரியல் தங்கமகள். அடுத்ததாக த்ரீ பாயிண்ட் ஒன் ரேட்டிங் வாங்கி பத்தாவது இடத்துல இருக்கிறது ரெண்டு சீரியல். அதாவது இந்த ரெண்டு சீரியல் மெர்ஜ் பண்ணி பண்ணுற மகா சங்கமம் தான். அதில் ஒரு சீரியல் பொன்னி, இன்னொரு சீரியல் கண்மணி அன்புடன். ஸோ இது ரெண்டு சீரியல்கள் தான் த்ரீ பாயிண்ட் ஒன் ரேட்டிங்கில் பத்தாவது இடத்தை பிடிக்குது. அடுத்ததாக ஃபோர் ரேட்டிங்ஸ் வாங்கி எட்டாவது இடத்துல, ஒன்பதாவது இடம் இல்லை, ஏன்னா பத்தாவது இடத்துல ரெண்டு சீரியல் இருக்கிறதுனால ஸோ எட்டாவது இடத்துல இருக்கிற சீரியல் சிந்து பைரவி. அடுத்ததாக ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங்ஸ் வாங்கி ஏழாவது இடத்தை பிடிக்கிற சீரியல் மகாநதி. என்னது மகாநதியா அப்படின்னு நீங்கள் சாக்காகிறது தெரியுது. நான் அந்த சொன்ன அந்த சாக்கன் ட்விஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். நாம் எல்லாரும் மகாநதி மகாநதி அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் சோசியல் மீடியாவில் Insta Instagram, you YouTube, Telegram, Twitter அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் மகாநதி மகாநதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஏன் நம்ம கமெண்ட்ஸ்லேயே வந்து மகாநதி மகாநதின்னு சொல்லிட்டு நம்மளோட லவ்வை வந்து தெறிக்க விடுறோம். பட் டிஆர்பி ரேட்டிங்கில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. வெறும் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் தான் வாங்கி ஏழாவது இடத்துல பிடிச்சிருக்கிறது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஆனால் நம்ம சீரியல் பார்க்கும்போது எல்லாமே அப்போ வந்து எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக நல்லா தான் இருக்குது. அதுமாதிரி ஃபேன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தான் கமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கம்மியான இது. ஏன்னா மற்ற சீரியல்களை விட இவ்வளோ கம்மியாக இருக்கிறது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுறது, வாங்க அடுத்தது எல்லாம் என்னென்ன இடத்துல என்னென்ன சீரியல்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்ததாக ஃபைவ் ரேட்டிங்ஸ் வாங்கி ஆறாவது இடத்துல பிடிக்கிற சீரியல் ஐயனார் துணை. அடுத்ததாக டாப் ஃபைவ்க்கு வந்துட்டோம். ஃபைவ் பாயிண்ட் செவன் வாங்கி அஞ்சாவது இடத்துல பிடிக்கிற சீரியல் ஆகா கல்யாணம் சீரியல் தான். அடுத்ததாக சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங் வாங்கி நாலாவது இடத்துல பிடிக்கிற சீரியல் சின்ன மருமகள்.
ஓகே, அடுத்தது மெயின் டாப் த்ரீயில் எந்தெந்த சீரியல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கீங்களா? ஸோ வாங்க பார்த்துடலாம். அதில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் வாங்கி மூணாவது இடத்தை பிடிக்கிற சீரியல் பாக்கியலட்சுமி. பாக்கியலட்சுமி ஒரு தட்டில் இட்லி மறுதட்டில் உப்புமா கலக்கும் பாக்கியலட்சுமி ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பெல்லாம் போட்டு எப்படா இந்த சீரியல் முடியும், சீக்கிரம் முடிச்சு சீக்கிரம் முடிச்சு விடுங்க, சுபம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கழுவி ஊற்றுறோம். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி ரேட்டிங்கில் செவன் பாயிண்ட் ஒன் வாங்கி தேர்ட் பிளேஸில் பிடிச்சிருக்கு அப்படின்னா பார்த்துக்கோங்க. இது சும்மா இல்லைங்க, தேர்ட் பிளேஸில் வருது. நம்ம மகாநதியே ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் வாங்கி ஏழாவது இடத்துல இருக்குது. பாக்கியலட்சுமி மூணாவது இடத்துல இருக்கிறது எனக்கு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. சரி, செவன் பாயிண்ட் த்ரீ ரேட்டிங் வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்கிற serial Pandian stores season two. அடுத்ததாக நைன் பாயிண்ட் ஃபைவ் ரேட்டிங் வாங்கி முதலிடத்தை பிடிக்கிற அந்த சீரியல் சிறகடிக்க ஆசை. இதுக்கான ஒரு நல்ல ரேட்டிங் தான் சிறகடிக்க ஆசை வந்து வாங்கியிருக்கு. ஸோ எபிசோடுமே வந்து எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஸோ நான் இந்த டிஆர்பி ரேட்டிங் பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எனக்கு இந்த மகாநதி அண்ட் பாக்கியலட்சுமி இது ரெண்டு சீரியல்களோட டிஆர்பி ரேட்டிங் தான் ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஒரு இது அவ்வளோ கம்மியாக வாங்கியிருக்கிறது, இன்னொரு இது இவ்வளோ இது வாங்கி மூணாவது இடத்த பிடிச்சிருக்குது. ஸோ இது ரெண்டும் மட்டும்தான் எனக்கு வந்து முன்னுக்கு பின் முரணாக இருக்குது. ஸோ மற்றதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஓரளவுக்கு கரெக்டாக தான் ரேட்டிங் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த டிஆர்பி ரேட்டிங் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.